ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் ஆரோக்கியமான உறவுகளை அடைவதற்கு தனது மனோபாவத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய அலுவலக சக ஊழியர் இன்று தவறு செய்திருந்தால் நாளை அதை மீண்டும் செய்வாரா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர் இன்று உங்களிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டால் நாளை அவர் மாறமாட்டாரா? ஒரு சிறந்த நாளை எதிர்நோக்குவதற்கு பதிலாக இந்த மக்கள் ஒருபோதும் மாறமாட்டார்கள் என்று நீங்கள் ஒரு எதிர்மறையான முடிவுக்கு தாவுகிறீர்களா? நாம் உணர்ந்தாலும் இல்லாவிட்டாலும் அனைவரும் நல்லதாகவோ அல்லது கெட்டதாகவோ தொடர்ந்து மாறிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். இதன் பொருள், இன்று நமக்கு கடினமான காலங்களை தந்தவர்கள் நாளை நம்மை மகிழ்ச்சியாக உணர வைக்கலாம். அதிகமான ஏற்றுக்கொள்ளுதல், மரியாதை நிறைந்தவராக இருத்தல், கருணை நிறைந்தவராக இருத்தல் என்று நம்மை நாம் சிறப்பாக மாற்றிக்கொள்வதில் கவனம் கொடுக்க வேண்டும். புகார் செய்வதும் விமர்சனம் செய்வதும் நமது சக்தியை மேலும் குறைக்கிறது. மற்றவருக்கு இன்று ஒரு மோசமான நாளாக இருந்திருக்கலாம் என்பதை புரிந்து கொண்டு அவருடனான எனது அடுத்த தொடர்பு அருமையாக இருக்கும் என்று நம் இருவரையும் நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். நமது அதிர்வலைகள் நம்மை உயர்த்தும், அவர்களுக்கு தூண்டுதல் கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கம் ஆகும். ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு புதிய ஆரம்பம் ஆகும். ஒவ்வொரு முறையும் நம் மனதிலிருந்து விரும்பத்தகாத நினைவுகள், உணர்வுகள் மற்றும் முன்பே சேர்த்து வைத்த கருத்துக்களை நீக்கி சுத்தமான எழுது பலகையாக ஆகி நாம் மக்களை சந்திக்க வேண்டும். நாம் உணர்ந்தாலும் இல்லாவிட்டாலும் தகவல்களின் காரணமாகவோ, கடந்த கால அனுபவங்களின் காரணமாகவோ, அல்லது மாற வேண்டும் என்கிற நமது விருப்பத்தின் காரணமாகவோ நாம் அனைவரும் ஒவ்வொரு தருணத்திலும் மாறிக்கொண்டே இருக்கிறோம். நேற்று, கடந்த மாதம் அல்லது கடந்த ஆண்டு எப்படி இருந்தோமோ அப்படி நாமும் மற்றவர்களும் இப்போது இல்லை. நாம் பிறரை பற்றிய கடந்த கால பிம்பங்களை நீக்கும் போது ஒவ்வொரு சந்திப்பிலும் அவர்களை புதியதாக உணர்கிறோம். இன்று அனைவருடனும் ஆரோக்கியமான முறையில் தொடர்பு கொள்வதற்கு, உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கு ஒரு கணத்தை ஒதுக்குங்கள். உங்களுடைய முந்தைய சந்திப்பின் அடிப்படையில் நீங்கள் உருவாக்கிய பிம்பத்தின் வடிகட்டியை நீக்கும் போது மக்கள் இன்று உண்மையில் எப்படி இருக்கின்றார்களோ அப்படியே உங்களால் பார்க்க முடியும். கடந்த காலத்திலிருந்து குறிப்பெடுத்துக் கொள்வதை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தும் போது கடந்த காலத்தின் ஆற்றல் நிகழ்காலத்தின் மீதோ எதிர்காலத்தின் மீதோ தாக்கத்தை ஏற்படுத்த விடமாட்டீர்கள். இதை செய்வதன் மூலம் நீங்கள் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்வீர்கள், உங்களுடைய உறவுகளையும் குணப்படுத்துவீர்கள், சுத்தமான அதிர்வலைகளை பரப்புவீர்கள். ஓம் சாந்தி.